அவன் எங்க பாலாஜி? ஏ ராமசாமி, ஏ ராமசாமி, லோகா வாங்க. ஏ லோகா வாங்கடா டேய். ஏய் இங்க லோகா வாங்க.
அதுதான் dmk ஆட்சி, கர்மாந்திரம் முடிச்ச ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி.
அண்ணா இங்க நிக்க விட மாட்டேங்கிறாங்க.
சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? ஆட்சி யாருக்காக இருக்கு? அதனால் இன்னைக்கு நான் காவல்துறைக்கு எச்சரிக்கிறேன், நாளைக்கு காலையிலிருந்து உங்களை வீதியில மட்டும்தான் நாங்க வச்சிருப்போம்.
இதுல எடுத்துறேன்.
நீங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கு. உங்களுடைய சீருடைக்கு மரியாதை கொடுத்து உங்கள்கிட்ட நியாயமான முறையில் நாங்க டைம் கேட்போம். நீங்க கட்சிக்காரங்க 6 பேர்த்த கைது பண்ணி 12 செக்ஷன் போட்டு உள்ள வச்சிருக்கிறீங்க. எதுக்கு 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 எது கைது பண்ணீங்க? குப்பையை கொண்டு வந்து ஏன் கொட்டுறீங்க? அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணது கைது. இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய மேயர் திரு தினேஷ்குமார் எவ்வளவு பெரிய ஊழல் பெருச்சாலும் உங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
நான் ரொம்ப சாயாதீங்க.
50 ரூபாய் தொடப்பா கட்டையை 450 ரூபாய்க்கு வாங்குறாங்க. இங்க ஊழல் செய்வதற்காகவே அந்த வேலையை நாம செய்வோம்.
நான் ரொம்ப சாயாதீங்க மேல.
ஏன்னா நம்மை பொறுத்தவரை காவல்துறையின் மீது பெரும் மதிப்பு இருக்கக்கூடியவர்கள் நாம. பெண்கள் பாதுகாப்புக்கு, குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்துறை இருக்கணும்னு நினைக்கிறோம். வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி சுத்துறதுல நமக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா இன்னைக்கு காவல்துறையில நம்ம கேட்டது ஒரே ஒரு அனுமதி, ஒரே ஒரு அனுமதி கேட்டோம். அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்யறோம். அவங்க போட்ட கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டோம். அப்படி இருந்தும் அனுமதி கொடுக்கல. இதை பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதுதான் ஜனநாயகம். நான் என்னைய தப்பு பண்ணேன்? இங்க இருக்கக்கூடிய மக்களோட நிற்பதற்காக வந்தா கோயம்புத்தூர்ல எது கைது பண்ண வர்றீங்க? தந்தையை ஹாஸ்பிட்டல்ல பார்க்க போனா ஹாஸ்பிட்டல் எது கைது பண்ண வர்றீங்க? இங்க இருக்கக்கூடிய மக்கள் இவங்க ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா இவங்களை எது கைது பண்றீங்க? அப்ப இந்த ஊர்ல சட்டம் ஒழுங்கு இருக்கா? நியாயம் இருக்கா? ஒப்புக்கு சப்பானியா காலேஜ் பொண்ணுங்களை ரேப் பண்றவன் எல்லாம் தைரியமா சுத்திட்டு இருக்கிறான். பெண்கள் மீது கைது பண்றவன் கை வைக்கிறவன் தைரியமா சுத்திட்டு இருக்கான். யாருக்குமே கைது கிடையாது. ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பாவி வந்தா கை வைக்கிறீங்கன்னா இங்க ஜனநாயகம் இருக்கா, ஜனநாயகம் இல்லையா? இங்க ஆட்சியாளர்கள் மக்களுக்காக இருக்கிறாங்களா, இல்ல ஒரு குடும்பத்துக்காக இருக்கிறாங்க, இல்ல திருப்பூர் மேயர் ஊழல் செய்வதற்காக மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காரா, இல்ல கிராமத்து மக்கள் அவங்களுடைய சுகாதாரம், அவங்க குடிக்கிற தண்ணி, அவங்க வாழக்கூடிய விதம் அதையும் பார்க்கறதுக்காக இருக்கிறாங்க. அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு அவங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை நிறுத்தி இருக்கு. நான் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் செய்யத்தான் போறோம். அது வீடு வீடுக்கு ஆர்ப்பாட்டம் இருக்கும். ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக கவுன்சிலர் கூட்டணி கட்சி அவங்க வீடு முன்னாடி இருக்கும். நாமளே குப்பலாரிய கொண்டு வந்து தினேஷ் அவங்க வீட்டு முன்னாடி கூட நாமளே கூட கொட்டுவோம். நாளையிலிருந்து தினமும் புதுசு புதுசா நடக்கும். அதுக்கு பொறுப்பு நான் ஏத்துக்கிறேன். காவல்துறைக்கு இந்த பாடத்தை புகட்டணும். காரணம், ஜனநாயகம் நல்லா இருக்கணும்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியணும், அரசு கொடுக்கக்கூடிய தவறான ஒரு ஆர்டரை ஃபாலோ பண்ணக்கூடாது. அதுதான் மக்களாட்சி. ஆனா அரசு கொடுக்கக்கூடிய தவறான ஆர்டரையும் ஃபாலோ பண்றாங்க. நாளையிலிருந்து நாம் யார் என்பதை அவர்கள் காட்டுவோம். இன்னைக்கு வந்து காவல்துறையை நீங்கள் எதிர்த்து யாரும் கோஷம் போட வேண்டாம். நம்மளுடைய சண்டை காவல்துறையோட கிடையாது. ஆனா காவல்துறை செஞ்ச தவறுக்கு நாளையிலிருந்து நாமளும் சடுகுடு ஆட்டம் ஆடலாம், திருடம் போலீஸ் விளையாட்டு விளையாடலாம். ஒரு முறை உணர்ந்து கொண்டால் அவங்க வீதியிலேயே தான் நைட் சுத்தணும். நைட்டு நம்ம நைட்டு 12 மணி கொண்டு வந்து கூட குப்பையை கொட்டுவோம். மறுபடியும் நான் சொல்லிக் கொள்கின்றேன், மக்களுக்காக நம்முடைய குரல், நம்முடைய ஆர்ப்பாட்டம் எப்பொழுதுமே தொடரும்.
இருங்கண்ணா இருங்கண்ணா, அவர் கிளம்பட்டும்.
ஒரு ஒரு வேலையாக நாளை
அதான் வச்சிட்டாங்கண்ணா.
பொதுமக்கள் வந்திருக்கிறீங்க. நான் உங்களை
<laughs> அண்ணா கையா இருக்குண்ணா. நான் கொஞ்சம் தள்ளா.
ஆட்சியை
அண்ணா பேசாதண்ணா, பேசாதீங்கண்ணா.
தினமும் ஒரு மாநகராட்சிக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய குப்பையை தட்டி கேட்டோம்னா அவங்களை கைது போராட்டம் மக்கள்கிட்ட பேசணும்னா அதுக்கு அனுமதி இல்லை. போன டைம் கேட்ட பொழுது
அது யார் ஆடியோ?
போன டைம் கேட்ட பொழுது காவல்துறை அனுமதி கொடுத்து நான் வரலீங்க.
ஐயோ ஹரி.
ஆனா இந்த டைம் மறுபடியும் நாம கேட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், மக்களோடு இருக்கணும், அனுமதி கொடுங்க. அனுமதி மறுத்தது மட்டுமல்ல, ஒரு ஒரு இடத்துலையும் போய் அவங்க வீட்டுல கைது பண்றது. உதாரணத்துக்கு என்னைய கோயம்புத்தூர் வீட்டுல வீட்டு சிறை வைக்கிற ஒரு டீம் வந்துச்சு. என்னுடைய அப்பா KMCH இருக்கிறாங்க, அட்மிட் ஆயிருக்கிறார். அவரை பார்க்க போனேன், அங்கேயும் காவல்துறை வருது. அங்கிருந்து இங்க வந்து உங்களை பார்த்தே ஆக வேண்டும் என்று வந்திருக்கிறேன். காரணம், கோயம்புத்தூர்ல காலேஜ் பொண்ண ரேப் பண்ணா 6 மணி நேரம் கழிச்சு பிடிப்பானுங்க. ஆனா மக்கள் இங்க பேசினா வீட்டுலயே வந்து சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? ஆட்சி யாருக்காக இருக்குது? ஆனால் இன்னைக்கு நான் காவல்துறைக்கு எச்சரிக்கிறேன், நாளைக்கு காலையிலிருந்து உங்களை வீதியில மட்டும்தான் நாங்க வச்சிருப்போம். நீங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கு.